ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ம- பொது சுகாதாரம் மற்றும் நோய் ம தடுப்பு மருந்து துறை, கரூர் மாவட்ட வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் ப்ரோடியூஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக அடுத்தடுத்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்ப்போம். தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தில் உள்ள துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களின் கீழ் உப்பளிக்கப்பட்ட கீழ்க்கண்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. இது வந்து விளம்பரம் வெளியிட்ட பதினஞ்சு நாட்களுக்குள் மட்டுமே விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேட்டை பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை அஞ்சு மணிக்குள்ளே இந்த இது வந்து முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது போஸ்டிங்கான கேட்டகரி வந்து ஏஎன்எம் டூ போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஃபோர்டீன் தௌசண்ட் சேல்ரி. இது வந்து இருபதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து lab technician thirteen thousand per month. இது வந்து தே டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. எயித் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகிருக்கணும். அதே ஏஜ் லிமிட்டு தான். அதே மாதிரி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் முப்பத் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து இதுவுமே அதே ஏஜ் லிமிட் தான். சித்தா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் ஏழாயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம். இதுவுமே அதே, எல்லாமே வந்து அதே ஏஜ் லிமிட்டு தான். உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் மட்டும் எயித் ஸ்டாண்டர்ட், எனி டிகிரின்னு ஒவ்வொன்றுக்கும் மாறுது. நீங்கள் நோட்டிஃபிகேஷனை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து ஆயுர்வேதா மெடிக்கல் ஆஃபீஸர் முப்பத்தி நாலாயிரம் பர் மந்த்து, அதே ஏஜ் லிமிட்டு தான். அடுத்து ப்ரோக்ராம் கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் பன்னெண்டாயிரம் per month. Dental surgeon, dental assistant, இந்த மாதிரி கிளீனர், இந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றுமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து இந்த இந்த பதவி வந்து முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சுய விருப்ப விண்ணப்ப கடிதம் கொடுத்து தான் இது வந்து அப்ளை பண்ணணும், நீங்கள் டெம்பரவரிக்கு ஒத்துக்கிறீங்கன்னு சொல்லி. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து மாவட்ட செயலாளர், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், மாவட்ட நல்வாழ்வுச் சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கரூர் மாவட்டம் என்ற அட்ரஸுக்கு நேரில் தபால் மூலியமாக ஆறாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கணும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் இதுதான். இதில் வந்து ரைட் சைடு உங்களோட passport size photo, name, mobile number, address or communication address for communication, date of birth, qualification, xerox copies enclose பண்ணியிருக்கிறது என்னென்னு இதுன்னு எழுதணும். Tenth and twelfth mark sheet, required qualification certificate, community certificate, residence certificate, ஏன்னா உங்களுக்கு வந்து எதுவும் உங்களுக்கு வந்து முன்னுரிமை இருந்துச்சுன்னா அதோட சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துட்டு டேட், பிளேஸ் போட்டு சிக்னேச்சர் போட்டு அனுப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் நீங்கள் ஆளுங்க கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனல் ப்ரொடியூஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.